இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்தி அண்டு டேஸ்டியான பீட்ரூட் பொரியல் தான். இந்த பொரியல் செய்கிறதுக்கு எண்ணெயும் கம்மியாக ஆட் பண்ணால் போதும், தேங்காவும் ஆட் பண்ண தேவை கிடையாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம், பெருசு பெருசாக கட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சா துருவியும் நீங்கள் ஆட் பண்ணிங்க. பேனில் 1 டீஸ்பூன், அதாவது சின்ன ஹெட் ஸ்பூன் இருக்குல்ல, அதில் 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணால் போதும். ஆயில் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு நல்லா படபடன்னு வெடித்து வந்ததுக்கு அப்புறமா அதில் நம்ம வந்து ஹாஃப் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சு வந்ததும் அதில் ஒரு கொத்து இல்லைன்னா 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி நல்லா தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும், லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீட்ரூட் வேகிறதுக்கு தண்ணியெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம எந்த தண்ணியும் ஊற்றாமல் அப்படியே மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து துவரம்பருப்பை மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் பீட்ரூட்டு. நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற துவரம்பருப்பை இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes வந்து சிம்மில் அப்படியே வச்சுருங்க. நல்லா வெந்திருக்கும். அதாவது 2 கப் பீட்ரூட்டுக்கு 3/4 கப் வெங்காயம், 3/4 கப் துவரம்பருப்பு, அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், நம்ம பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தயிர் சாதம், எல்லா குழம்பு சாதமே பெஸ்ட்டு காம்பினேஷன் தான். பட் ஏன் சாய்ஸ் சுட சுட சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது. Thanks for வாட்சிங். பாய்.